என் தலையில என்ன எழுதி இருக்குது? ஒரு நாள் கூட வீட்டு சாப்பாடு கிடையாது. 30 நாளுக்கு 40 ஊரு. எனக்கு எது வேண்டாமோ அது செய்வாங்க. இன்னைக்கும் கூட எனக்கு வேண்டாதெல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க, நான் தொடல. ஒரு நாள் கூட வீட்டு சாப்பாடு இல்லைன்னு என் தலையில எழுதி. சில பேர் தலையில என்ன எழுதியிருக்காங்க? 300 ஏக்கர் நிலம் காவேரி பாசனம், 30 பம்பு செட்டு, 3000 மூட்டை அரிசி வந்து விழும். டாக்டர் பார்த்துட்டு சக்கரை அளவுக்கு மேல இருக்குது, அரிசி தின்னா செத்துடுவே, கேழ்வரகு ரொட்டி தின்னு. டாக்டர் சொன்னபடி தானே கேட்கணும். அதிலே இந்த டாக்டர், இந்த ஊர டாக்டர் மலிவு, தடிக்கு விழுந்தா டாக்டர் செத்து விடுவேன்ட்டாரு. உள்ளங்கை நிலமில்லாத சமையல்காரன் மல்லிப்பூ மாதிரி இட்லி பண்ணி இவ்வளவு பெரிய எவர் சில்வர் ஏனத்திலே 5 இட்லி போட்டு குரு வெங்காயம் சாம்பார் முழு முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சு பெருங்காயம் எல்ஜி பெருங்காயம் எல்லாம் போட்டு சுட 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 10 கரண்டி சாம்பாரை விட்டு சாம்பார் குளத்துல இட்லி நீந்துது. அவன் தின்னுங்கிறான். இந்த முதலாளி இப்படி பாக்குறான் ஜன்னல் வழியா, நாக்கில ஜலமா ஊறுது. இத்தனை நிலங்குது கேழ்வரகு ரொட்டி எப்படி தலையில எழுதி. சில பேர் தலையில எழுதியிருக்கும், வீட்டை விட்டு வெளியே போனா தலை நிமிர்ந்து போவார், உள்ள நுழையிற போது அடங்கி மடங்கி ஓடி. காரணம் சொல்ல மாட்டேன். அந்த அம்மா கணச்சா இவருக்கு ஜுரம் வரும், பாவம். அவர் தலையில எழுதிக்குது. இப்படி சில பேர் 80 லட்சம் சொத்து இருக்கும், 70,000 ரூபாய் வீட்டு வாடகை வரும். அறிவு இருக்காது. மணியனா நீங்களே பார்த்துங்க. ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரே மகனுக்கு கல்யாணம். தடபுட நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் வந்து வாசிக்க, பெரிய நாதஸ்வரம், 32 ராகம் வாசிக்க 10,000 ரூபாய் பேசி எல்லாரும் அனுபவிச்சாங்க. இந்த முதலாளி ஒண்ணு அறிவுக்கு அவருக்கு 50 மைல். இந்த தலையாட்டுறவனா பாத்துக்கினே இருந்தார். ஏன்டா தலையாட்டுற? கச்சேரி முடிஞ்சோடனே கணக்கு பிள்ளை எவ்வளவு பீசு பேசிக்கிறேன், 10,000 கொண்டாங்க. புது நோட்டு 100 ரூபாய். ஒரே ஒரு 100 ரூபாய் கொடுத்தாரு நாமகிரிப்பேட்டை கிருஷ்ணன் கிட்ட. 10,000 ரூபாய் பேசி. அவர் ஒண்ணும் புரியல, என்னடா ஒருவேளை வண்டி செலவு போ கொடுத்தாச்சு பணம் போ. இந்த ஒத்து ஊதுறனை கூப்பிட்டு 9,900 ரூபாய் கொடுத்தார். வச்ச குழாவை எடுக்காத ஊதுன அவன் எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு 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 இவனுக்கு பணம் இருந்து என்ன பண்றது? கடவுள் சில பேருக்கு அறிவு படைக்க மாட்டேன்.